திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருவையாறை தலைமையிடமாக கொண்டு இருக்கக்கூடிய ஏனைய ஆறு ஊர்களையும் இணைத்து சப்த தானம். சப்த என்றால் ஏழு, தானம் என்று சொன்னால் இடங்கள். அழகு தமிழில் சொல்கின்ற பொழுது ஏழு இட திருவூர்கள், இதுக்கு ஏழூர். அருணகிரிநாத பெருமான் இதை பதிவு பண்றார். அவருடைய திருப்புகழ் சொல்லும் பொழுது ஏழு திருப்பதி. பதிமூணாம் நூற்றாண்டிலே இந்த ஏழு ஊர்களையும் இணைத்து ஒரே திருப்புகழ்ல பாடுறார். இப்ப திருவையாறுக்கு அடுத்து ஊராகக்கூடிய திருப்பழனம் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். திருவின் மாமரமார் பழனப்பதி அயிலு சோரவை ஆடு துறைப்பதி. மூன்றாவது தலமாக திகழக்கூடிய திருச்சோற்றுத்துறை. திசையினான் மறை தேடிய முற்குடி திருவேதிகுடி. விதியாதி திறமும் மாநிலம் வீழ்தரு மெய்ப்பதி திருக்கண்டியூர். பதும நாயகன் வாழ்ப்பதி திருப்பூந்துருத்தி. நெய்ப்பதி திருநெய்த்தானம். திருவையாறுடன் ஏழு திருப்பதி பெருமாளே.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் என்றாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன்.
திருநாவுக்கரசர் என்ன பண்றாருன்னா கைலாயத்தில் கூடிய மானசரோவரில மூழ்க அவர் எங்க மேல எழுந்தாரானா இந்த திருவையாற்றுல நம்முடைய கோயிலுக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா அப்பர் குளம்னு பேர். அந்த குளத்துல மேல எழுந்தாராம். மேல எழுந்த பொழுதுதான் சாமி என்ன பண்ணாருன்னா திருக்கைலாயத்துல எப்படி காட்சி கொடுப்பாரோ அந்த காட்சிகளை எல்லாம் இந்த திருவையாற்றுல அவரை தேடி வந்து காட்சி கொடுத்தாராம். இங்க இருந்து கைலை காட்சி கண்டவர் என்ன பண்றாருன்னா பக்கத்துல கூடிய ஏழூர்ல திருப்பூந்துருத்தின்னு சொல்லக்கூடிய ஊர்ல தான் என்ன பண்றாருன்னா திங்களும் ஞாயிறும் தோயும் திருமடம்னு சொல்லக்கூடிய ஒரு மடத்தை அமைச்சு அங்க தங்கி இருக்கார். அப்ப தங்கி இருக்கக்கூடிய காலத்துல என்ன இங்க திருவையாற முதன்மையா கொண்டு இந்த சுத்தி இருக்கக்கூடிய ஏனைய ஆறு ஊர்களையும் இணைச்சு அவர் என்ன பண்றாருன்னா பதிகங்கள் பாடுகின்றார். எப்பொழுதும் கைலாயத்துல சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த அணுக்கன் வாயில்னு பேர். இப்ப உள்ள இருக்கு இல்லையா சுவாமி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம். அதை உள்ள தாண்டி உள்ள போகணும் அப்படின்னா யாருடைய அனுமதி வேணும்? இவருடைய அனுமதி வேண்டும். அதனால என்னன்னா பெருமாள் இருக்கக்கூடிய இடத்தை காக்கக்கூடிய காரணத்தினால அவருக்கு என்னன்னா அதிகாரத்தை வழங்கி பொற்பிரம்பையும் கையில கொடுத்து என்னன்னா இன்னும் முதல் என்னன்னு பட்டம் உனக்கு அப்படின்னா நந்தி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய நாமத்தை அந்த ஜெபேசனுக்கு சூட்டி அதிகார நந்தி என்று சொல்லக்கூடிய பட்டத்தை கொடுக்கிறார். ஆனால் அப்படி கொடுத்த இடம்தான் இந்த திருவையாறு. இவருக்கு அந்த உரிய அந்த மனப்பருவ காலத்திலே ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும்ட்டு என்ன பண்றாங்க விருப்பம் கொண்டு நம்முடைய பக்கத்துலதான் திருமழபாடின்னு பேர். அந்த திருமழபாடியில வசிஷ்ட மகரிஷியுடைய மகள் தான் யாருன்னா சுயம் பிரகாசின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மா. ஓர் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம். இந்த ஐயாரப்பர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மகனாக அதிகார நந்தியை அழைச்சிட்டு திருமழபாடி போறார். திருமழபாடியில சுயம் பிரகாசிக்கு அங்க திருமணம் செஞ்சு வச்சு கல்யாணம் அங்க நடக்குது. அதனால மாப்பிள்ளை ஊரான திருவையாறுக்கு அந்த அம்மாவும் வந்துடுறாங்க. வந்து எப்பொழுதும் என்ன பண்றாங்க அப்படின்னா சாமிக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கின்றார்கள். இந்த உலகத்துக்கு இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளைன்றது தெரியும். அப்ப நகர்வலமா அழைச்சிட்டு வருவாங்க. ஆனா ஐயாரப்பர் மரம்பரத்து நாயகியும் கண்ணாடி பல்லக்கு, நம்முடைய சுயம் பிரகாசை அதிகார நந்தியம் பெருமானார் வெட்டி வேர் பல்லக்கு. அப்ப புதுமண கோலத்துல புதுமண தம்பதியா என்ன பண்றாங்க, இந்த ஏழு ஊர்கள் திருவையாறுல இருந்து முதல் ஊர் எங்க போறாங்க அப்படின்னா திருப்பழனம்.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு சத்தியமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனர்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் பணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
விருந்தினர் வராங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள போய் வாசல்ல போய் எதிர்கொண்டு அழைப்பதுன்றது நம்முடைய தமிழர்தம் மரபு. திருப்பழனத்து சாமி என்ன பண்ணுவார்? திருவே திருப்பழனத்துக்குள்ள நுழையும் போதே அவர் எதிரில் வந்து இவங்களை பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போயிட்டு திருப்பயணம் முழுவதும் வலமாக வந்து அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, இப்ப ரெண்டு பல்லக்கு இருந்தது மூணு பல்லக்கா மாறுச்சு. இப்ப அடுத்தபடியா அங்கிருந்து காவிரியை கடந்து திருச்சோற்றுத்துறை மூன்றாவது தலம். அப்ப அந்த ஊருக்கு போகும்போது யார் எதிர்க்க எதிர்கொண்டு அழைக்கிறான்னா சோற்றுத்துறை அப்பர் என்ன பண்றாரு, ஐயாரப்பரையும் அறம்புறத்து நாயகன் நந்தியம்பெருமான், அதே போல திருவேதி நம்முடைய திருப்பழனத்து சாமியை எதிர்கொண்டு அழைக்க. இது போல ஏழு ஊர் சாமிகளும் ஏழு பல்லக்கு, கண்ணாடி பல்லக்கு, நம்ம நந்தியம்பெருமானுடைய பல்லக்கோட சேர்க்க எட்டு பல்லக்கு எங்க வரும் நிறைவா? திருநெய்த்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஊருக்கு வந்து நிறைவா எங்க வந்து பூர்த்தி பண்ணுவாங்கன்னா இந்த திருவையாறுல தான். இப்ப இவருடைய கல்யாண வலம் தான் என்ன வலம்? ஏழூர் வலம். அவருடைய கல்யாணத்துக்கு திருப்பழனத்திலே இருந்து அந்த பழ வகைகள் என்று சொல்லக்கூடிய கனி வர்க்கங்கள் எல்லாம் சென்றன கல்யாணத்துக்கு. அதே போல திருச்சோற்றுத்துறைன்னு சொல்லக்கூடிய இந்த தலத்துல இருந்தா கல்யாணத்துக்கு உண்டான கட்டுச்சாதம்னு சொல்லுவாங்க, அன்னக்கூடைன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுச்சாதத்தெல்லாம் கொண்டு வந்து அவருடைய கல்யாணத்துக்கு பரிமாறினார்களாம். அதனால வந்து திருப்பழனத்து முடிச்ச உடனே நம்ம திருச்சோற்றுத்துறை திருவேதிக்குடியில இருந்து அந்த வேத விற்பனர்கள்லாம் அந்த திருமணத்திலே கலந்து கொண்டதாகவும், திருக்கண்டியூரிலே இருந்து மகர கண்டிகை பொன் ஆபரணங்கள் எல்லாம் நந்தியம்பெருமானுக்கு வழங்கப்பட்டதாகவும், திருப்பூந்துருத்தியிலே இருந்து மலர் மாலைகள், நல்ல மலர் மாலைகள்லாம் பூந்துருத்தியிலே இருந்தும், நெய்த்தானத்திலே இருந்து அந்த பசுமையுடைய பால், தயிர், நெய் உள்ளிட்ட பொருட்கள் எல்லாம் அந்த கல்யாணத்துல நந்தியம்பெருமானுடைய கல்யாணத்துக்கு சேர்ப்பித்ததா ஒரு இந்த ஊர் பகுதியில சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு சுவையான செய்தியையும் நம்முடைய தல புராணத்தோடு நம்ம பார்க்கிறோம். காலையில அஞ்சு மணிக்கு ஐயாரப்பருடைய பல்லக்கு புறப்படும். கோபுரத்துல ஐயாரப்பர் காட்சி கொடுக்கக்கூடிய காலம் ஆறு மணி. அது முடிச்ச நேரம் ஐயாரப்பர் நம்ம வந்த பகுதியில திருப்பயணத்துக்கு வந்து திருப்பயண சாமி எதிர்கொண்டு அழைச்சி ரெண்டு ஆறுகளை கடந்து நம்முடைய நந்தியம்பெருமானும் ஐயாரப்பரும் வரக்கூடிய வலம் வரக்கூடிய மக்கள் எல்லாம் உணவு நேரத்துக்கு வரக்கூடிய ஊர் எதுன்னா இந்த திருச்சோற்றுத்துறை தான். அந்த புதிய தென்னங்கீத்துகள்லாம் வேஞ்சு அந்த தோரணங்கள்னு சொல்லக்கூடிய தோரணங்கள்லாம் அவருடைய இல்லத்துல அழகுபடுத்தி ஒவ்வொருவருடைய இல்லத்திலையும் அன்னைக்கு சோறு படைப்பார்கள். நம்ம வந்து சாப்பிடாம இந்த ஊர் எல்லையை அன்னைக்கு மத்தியானம் தாண்ட முடியாது.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. ஆ பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். ஆ வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
வேத விற்பனர்கள் இருந்தார்கள். அந்த தலத்திலே அவர்கள் வேதங்களை எல்லாம் முறையாக ஓதக்கூடியவர்களாக திகழ்ந்த காரணத்தினாலே அந்த ஊர்களுக்கு வேதிகுடி. அதே போல அழகு தமிழிலே இருக்கக்கூடிய அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய தமிழ் மறைகளாகிய நான் மறைகளையும் யார் ஓதினார் என்று சொன்னால் அவற்றையும் சிவபெருமானே ஓதினார். அருந்தவருக்கு அறம் முதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழேலோ என்று திருச்சாழல சொல்லுவார். வாழை மரங்கள் நிறைய இருக்கனால அந்த வாழை மரங்களுக்கு நடுவுல தான் யார் இருக்கான்னா நம்முடைய வேதபுரீசர் இருக்க. சுவாமிக்கு ஆராவமுதன், வேதபுரீசன், வாழை மடுநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பெயர்கள் உண்டு. இங்க இருக்கக்கூடிய அம்மைக்கு மங்கையர்க்கரசின்னு பேர்.
செவியன் விடையேறியோர் பூவெண் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறியோர் பூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே.
அழகா ஒரு தனிப்பாடலை சொல்லுவாங்க. பூமன் சிரம் கண்டி அந்தகன் கோவல் புறம் அதிகை மாமன் பரியல் சலந்தரன் விற்குடி மா வழுவூர் காமன் குறுக்கை யமன் கடவூர் இந்த காசியினில் தேமன்னு கொன்றையும் திங்களும் சூடிதன் சேவகமே. அப்ப இந்த அட்ட வீரட்டத்துல முதல் தலமாக திகழக்கூடியது எது அப்படின்னா பூமன் சிரம் கண்டி. பூவின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினாலே பூமன் சிரம் கண்டி. அவருடைய தலையை கொய்திய கொய்த இடம் எது அப்படின்னா இந்த கண்டியூர். சாமிக்கு பிரம்மசிர கண்டீஸ்வரர். அவர் செய்த செயல் வந்து வீரச் செயல் என்ற காரணத்தினாலே வீரட்டானம் வீரட்டேஸ்வரர் என்று சிவபெருமானுக்கு பெயர் இங்க பார்க்கிறோம். அம்பாளுக்கு வந்து பார்க்கும்போது இங்க மங்களாம்பிகை என்பது இங்க வந்து மங்கள நாயகி என்று அழகு தமிழில் இங்க அம்மைக்கு திருப்பெயர்.
வானனை மதிசூடிய மைந்தனை வானனை மதிசூடிய மைந்தனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை வாணனை.
நல்ல நறுமணமிக்க மலர்களோடு கூடிய சோலைகள் அமைந்த துருத்தி ஆகினால் இதுக்கு பூந்துருத்தி. சாமிக்கு பூவனநாதர்.
மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே.
இந்த ஊருக்கு நெய்த்தானம்னு பேரு, சாமிக்கு நெய்யாடியப்பர்னு பேர் பார்க்கணும். நெய் அபிஷேகம் முடிஞ்ச உடனே சாமிக்கு வெந்நீர் அபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரே தலம் நம்முடைய திருநெய்த்தானம் நெய்யாடியப்பருடைய ஆலயம் தான் பார்க்கிறோம். காவிரியுடைய வடகரை தலம் இது.
कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि।
वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेशतातं धनस्य मित्रं कन्दर्पनाशं कमलोत्पकाशं चिदम्बरेशं हृदि भावयामि। रमेशवन्द्यं रजदात्रिनाथं श्रीवामदेवं भवदुःखनाशं रक्षाकरं राक्षसपीडितानां चिदम्बरेशं हृदि भावयामि। देवादिदेवं जगदेकनाथं देवेशवन्द्यं शशिकाण्डचूडं गौरीसमेतं कृतविघ्नदक्षं चिदम्बरेशं हृदि भावयामि। वेदान्तवेद्यं सुरवैरिविघ्नं शुभप्रदं भक्तिमदान्तराणं कालान्तकं श्रीकरुणाकटाक्षं चिदम्बरेशं हृदि भावयामि। हेमाद्रिचापं त्रिगुणात्मभावं गुहात्मजं व्याघ्रपुरे समाद्यं श्मशानवासं वृषवाहनादं चिदम्बरेशं हृदि भावयामि। चिदम्बरेशं हृदि भावयामि।
ஐயவா திருவையாறுக்கு போய் ஐயாரப்புடைய நான்கு மாட வீதிகளை வலம் வந்து அந்த சன்னதி வீதி இருக்கு இல்லைங்களா, சன்னதி வீதியில் வரும்போது ஐயாரப்பருக்கு அந்த பூ போடுதல்னு சொல்லுவாங்க. அங்கே நிப்பாட்டி அந்த ஏழு பல்லக்குன்னு வரிசையாக இருக்கும். ஐயாரப்புடைய பல்லக்குக்கு அப்படி லட்சக்கணக்கான மக்களுடைய முன்னிலையில் அந்த கந்தர்வர் பூ போடுதல் என்று சொல்லக்கூடிய அளவில் பூ போட்டு அப்படி ஐயாரப்பருடைய பல்லக்கு உள்ளே போக ஏழு பல்லக்குகளும் உள்ள ஆலயத்தின் உள்ளே சென்று ஐயாரப்புடைய ஆலயத்தில் வலம் வந்து அப்புறம் அவரவர்கள் யதாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அவரவருடைய ஊர்களுக்கு மறுநாள் திரும்புவாங்க.
आनन्द नटन प्रकाशम्। आनन्द नटन प्रकाशं चित्सभेशम् आनन्द नटन प्रकाशं चित्सभेशम् आनन्द नटन प्रकाशं चित्सभेशम् आश्रयामि शिवकामवल्लीशम्। आनन्द नटन प्रकाशं चित्सभेशम् आश्रयामि शिवकामवल्लीशम्। भानुकोटि कोटि सङ्काशम्। भानुकोटि कोटि सङ्काशं भुक्ति मुक्ति प्रद तहराकाशं दीनजनसंरक्षणकरं दिव्यपतञ्जलिव्याघ्रपाददर्शितकुञ्जिताब्धचरणमानन्द नटन प्रकाशम्।